ஹலோ, நில்லு சாமி நில்லு. உன்னுடைய கதையை படிக்கும் போது தான் வரணும். அப்படியே நில்லு நில்லு பார்க்கல நில்லு. அப்படி இருந்தாலும் முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் நாற்பத்தி கிண்ணகிற சீமார்களுக்கும் முந்தி பிறந்த தொந்தி கணபதி மொத்த கடவுள் அப்படியாப்பட்ட விநாயக பெருமான வணங்கணும்னா பிள்ளையாரு சொல்லி போடு செயலர் சொல்லியிருக்காங்களா இல்லையா?
சரி. ஆமா. ஆமா. கண்டிப்பா.
சொல்லியிருக்கிறேங்க.
ஆமா.
போயிடுவோமா?
ஆமா.
முந்தி முந்தி விநாயகனே,
ஏய்
முப்பத்து முக்கோடி தேவர்களே,
ஏய்
பிள்ளையார் வட்டி வசிக்கு விநாயகா,
விநாயகா,
குடங்குடிய வாழ்ந்தவரும் இன்னாக முத்தாளம்மா,
என் தாயே முத்தாலம்மா,
அடி வாட்டெடுத்து தரும் இன்னாக வச்சையம்மா, அடி உன்னை எண்ணி பாமரண்ணா
பாமரனா நான்.
ஆட்டா ஆட வந்தே ஆட வந்தே.
ஏய்
பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதிய பார்க்கணும், பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதிய பார்க்கணும், அடி நாக்கு சவக்க போடணும் நாடுகளம பேச, அடி எண்டி உள்ள அடி எண்டி உள்ள உனக்கு சம்மணமா, என் கூட வந்து செந்த கட்டா ஒருவத்துக்கமா, இந்த மாமனுக்கு ஆசை வந்திடமா, நம்ம வாக்கப்பட்டு சிற முன்னே போக வந்திடமா,
ஏய் பாக்கு வெத்தல அடியே பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும்.
அடி நாக்கு சவக்க போடணும் நாடுகளம பேசணும்.
ஏய் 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 ஏய்
கூட்டமும் மனஞ்சு என்னோட ஆட்டத்தில் அமையங்கும், கூட்டமும் மனஞ்சு என்னோட ஆட்டத்தில் அமையங்கும், இந்த கோட்டத்தீர சவகதைய பாட்டில அடங்கும். அட ஏழு ஊரு ஏழு ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வாண்டி எனக்கு எதிர்த்தனுக்கே ஆளு இல்லையடி.
ஆமா ஆமா. ஏய் ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி என்னை எதிர்த்து நிக்க எவரும் இல்லை அடி.
இருபத்தி ஆறுல இருந்து நூறு சபைய வாத்து வந்த வாண்டி என அடக்கி வைக்க ஆளு இல்லையடி.
ஊரு சபைய பார்த்து வந்த வண்டி என்ன ஒதுக்கி வைக்க எவரும் இல்லையடி.
அட வாக்கு வெத்தனை அட வாக்கு வெத்தனை மாத்தணும் பார்வதிய வாக்கணும் அடி நாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை பேசணும்.
ஏய் டேய் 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 டேய்.
இந்த பூங்குயில ராகத்துல வரும் தேன் போல வாட்டு, இந்த பூங்குயில ராகத்துல வரும் தேன் போல வாட்டு, அதை நான் நினைச்ச புடவை வருவ நீ கருணை காட்டு. அட வேச்சி அம்மா அட வேச்சி அம்மா மனசு வச்சால என பாட சொல்லி வரம் கொடுத்தாள,
அம்மா அம்மா பேச்சி அம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாலே
இந்த ஊர்வலகம் பேச வச்சால உசுர உள்ள வர ஆட வச்சால.
ஊரு உலக பேச வச்சாலே உயிர் உள்ள வர பாட வச்சாலே.
அட வாக்கு வெத்தனை அட பாக்கு வெத்தனை மாத்தணும் பார்வதியே வாக்கணும் அடி நாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை பேசணும்.
டேய்
அடி ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதமா என் கூட வந்து சேர்ந்து கட்டா ஒரு வத்துக்கம்மா, மாமனுக்கு ஆசை வந்திடமா நம்ம வாக்கப்பட்டு சேர முன்னே போக வந்திடமா.
டேய்
பாக்கு வெத்தனை மாத்தணும் பார்வதிய வாக்கணும் அடி நாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை பேசணும். அடி ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதமா என் கூட வந்து சேர்ந்து கட்டா உருவத்துக்குமா. அப்படி போடு.
டேய் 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 டேய்.
ஏ ஆ ஏ ஏ ஆ ஏ ஏ ஆ ஏ ஏ ஆஹா ஏ ஆஹா. அருமையான பக்கமேளம் இருந்தாலும் ஒளிகன் ஒளி அமைப்பு ராணி ஆடியோ சொன்னாரவட்டி.
அம்மா அம்மா
அண்ணே நாங்கள் பேசுறது யாருக்கு கேட்கணுமே, கோச்சிக்காம ஏத்துங்க. இன்னர் மட்டும் வைனே.
அன்னைக்கு புதுப்பட்டில நல்லா தான் இருந்துச்சு, இன்னைக்கு தான் அப்படி இருக்குது. அருமையான பக்கமேளம். இதற்கிணையாக ஒளியன் ஒளி அமைப்பு மன்னாரப்பட்டியை சேர்ந்த ராடி ஆவனியஸ் உரிமையாளர் அண்ணா அவர்களுக்கும் அதில் பணிபுரியும் ஆபரேட்டர் நபர்களுக்கும் எங்களது கலைக்குழுமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நன்றிகள் வணக்கப்பல இருந்துட்டாலும்
ஆமாண்ணே.
அப்படி இருந்தாலும் பேரன்பு கொண்ட பெரியவர்களை, பெரிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இளமை தாய்மார்களை, விழா கமிட்டியில் அவர்களை, கடமை கண்ணியம் என்று சொல்லக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்களை, கற்றது கையளவு கல்லாதாத உலகளவு குற்றமென்பது ஓரிடம் குணமென்பது கையில் கொண்டு எஞ்சா எடுலா எழுபத்துக்கு கையா தாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேலு குற்றம் இப்படிப்பட்ட குற்றம் விரதம் குற்றம் என்பதை நீக்கி குணமென்பது கையில் கொண்டு எங்களையும் எங்களை நா சார்ந்த நாடக கலைக்குழுவரை நல்லாசை பெற வேண்டும் என்று இரு கரங்கூட்டி வேண்டிக் கொண்டு இந்த வெள்ளச்சாமி என்னும் கதாபாத்திரத்தை துவங்குவதற்கு முன்னாடி எத்தனை தெய்வம் வணங்கலாம்.
ஆ கண்டிப்பா.
இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முதல்ல கண்கண்ட தெய்வமே தாய் தந்தைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அம்மா தாய் தந்தை உண்மை.
அப்படியாப்பட்ட வேலையிலே தகப்பனுக்காக போயிடுவோமா?
அம்மா அம்மா கண்டிப்பா
அப்படியே நெல்லு சாமி நெல்லு.
உட்கார் தாய், கொஞ்ச நேரம் உட்காரு.
நம்ம வாங்கம்மா, அந்த அம்மாவோட சொந்தக்காரங்கிறதுலாம் கூட்டிகிட்டு போவாங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, சாமி திருப்பி அழைக்க போகிறோம். கொஞ்ச நேரம் உட்காருங்க.